யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. 2 நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல. ஊர் வந்து வழியே எனக்கு தெரியல.
நேத்தெல்லாம் நாங்க எப்படி
சுத்தி கிடக்கு. அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
தோல்ல தூக்கி போடு, தோல்ல தூக்கி போடு.
சரி போதும், அந்த பையன் விட்டுரு, ஏக்கா விட்டுரு.
பையன் விட்டுருமா.
தண்ணி தண்ணி வந்துட்டு வரப்பட்ட வரமே. சாப்பாடு சாப்பாடு வருதுண்ணே, எல்லா இதுலயுமே வருது.
யாருக்கும் கொண்டு அடக்கம் பண்ணிட்டீங்களா? ஏன் அடக்கம் பண்ணீங்க? என்ன எழுதிட்டாங்களா? இடத்த பார்த்துமா. நீங்க எத்தனை பேருக்கு வேணும்? கிளம்பி வேண்டியதுதானே?
ஆ வாமா வெள்ளையம்மா வா.
நல்லா இருக்கியா? நீ ஏன் இருக்கியா?
நம்ம ரெண்டு பேருமே பார்த்து பார்த்து முள்ளுக்கு கிடக்காம பார்த்து கூட்டு போ. நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஃபுல்லா மாட்டி அங்கே மாட்டிட்டான் ஃபுல்லா.
நாங்க ஃபுல்லா அங்க நம்ம ஏரியாவை நேற்று இது பண்ணோமா. ஆமா, எல்லா பக்கமும் தான் வெள்ளமே. நாங்க என்ன பண்ணிட்டோம்?
இப்ப ஏன் நீ ஏன் இங்கே அலைஞ்சிட்டு இருக்க? போ, வெளியே வந்துட்டேனே.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஏய், வா. அவங்க எங்க இருக்காங்க?
நான் எடுத்துட்டேன்.
செருப்பு அங்கேயே வச்சிருந்தீங்க சார், போட்டு பக்கத்துல. போகும்போது எடுத்துக்கலாம் சார், போட் போகும்போது எடுத்துக்கலாம். இல்ல இல்ல, அங்க தள்ளி அந்த போட்லயே வச்சிருந்தீங்க, போகும்போது எடுத்துக்கலாம். அதான் இங்கேயே வச்சுங்க, வரும்போது எடுத்துக்கலாம். ரைட், வாங்க வாங்க, நீங்க வாங்க. பார்த்து போ ஏக்கா, பார்த்து போ. சார், அந்த குச்சி மாதிரி கிடக்கும், பாத்துக்கோங்க, குத்தும்.
நம்ம ஊர்ல இருந்து ஒண்ணா இல்ல. நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
இங்க நானு, என் ஒய்ஃப், என் பிள்ளைகள்.
இது ஊர்ல போய் யாரெல்லாம்?
இப்போ அங்க போட்டு இதை பண்ணி முடிச்சுட்டோம்.
நீங்க கிளம்ப வேண்டியதானே?
முடிச்சுட்டு ஆரம்பம் வருவாங்க.
வீட்டுக்கு தண்ணி இல்லை ஒன்றும் சார்.
இடிஞ்சு விழுந்து தண்ணி தண்ணி ஊருக்கு தண்ணி இடம் கிடையாது.
தண்ணி தானே?
இல்லை, அடக்கம் பண்ணிருக்கீங்களா?
கிளம்பு.
தண்ணி தண்ணி குடிக்கலாம்.
வர வர வர
தண்ணி
தண்ணி குடிக்கிறேன்.
நான் இங்கே இயக்குநர்லாம் கிடையாது, என் ஊர் என் மக்கள் இது.
பாராட்டுறாங்க.
நான் வந்து என்ன சொல்றது, நான் இயக்குநராக இல்லாட்டா கூட நான் இப்படி தான் அலைஞ்சிருப்பேன். நீங்கள் இனி அது வேற, அதுக்கு சம்பந்தமே கிடையாது, அது வேற இது வேற. முழுக்க முழுக்க நான் வந்து என்னது என் ஊர் என் மக்கள், நான் அதுக்கு வந்து இருக்கேன். இது இயக்குனர் நான் எனக்கு நான் இப்போ ஸ்கிரிப்ட் அந்த வேலைலாம் மறந்து போச்சு எனக்கு. அவங்க சொன்னால் தான் ஞாபகத்துக்கு வரணும் எனக்கு. திருப்பி நான் சென்னைக்கு போனால் தான் இயக்குனர். இங்கே நான் வந்தேன் இந்த ஊரில் ஒருத்தன் தான் நான். அதெல்லாம் எனக்கு அதை பற்றி கவலை. இப்போ எனக்கு மக்கள் இப்போ என்னன்னா உங்களுக்கு தெரியும், என்னைய ஒவ்வொரு வெளியூர்லேருந்து இங்கேருந்து கான்டாக்டே கிடையாது. வெளியூர்லேருந்து பேசுவோம், என்ன எங்கள் அம்மா காணணும், என்ன எங்கள் அப்பா காணணும், என்ன என் ஊர் என்னாச்சுன்னே தெரியலன்னு கத்த அழும்போது நம்ம வந்து அதுக்கு மட்டும் தான் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஊர்க்காரரா
ஆமா, ஏன்னா எல்லாருக்கும் எனக்கு இனி தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் என் நம்பர் இருக்குங்கிறது மட்டும் தான் என்னோட ஒரே பலம். எல்லாரும் மாறி என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான்ல, அதுக்கு நான் ஏதாவது செய்யணும்ல.
உங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஊர்க்காரன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அவன் எங்கெங்கேயோ இருந்து எங்கெங்கேயோ எந்தெந்த ஊர்லயோ இருக்கானுங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணி என்ன என்ன என்னங்கும் போது அந்த வலி வேதனையும் அதை அனுபவிச்சா தான் தெரியும். இங்கேருந்து வெட்டல நின்று பேசுறதுக்கும் தண்ணிக்குள்ள நின்று தத்தளிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவன் அங்கிருந்து கத்துறான், கதறான், எப்படியாவது போனேன் எங்கேயாவது போனேன்னு சொல்றான். அதுக்கு தான் வந்து வேலை நடந்துட்டு.